கிரியா யோகம் உனக்குள் ஒரு பயணம். கிரியாவின் முதல்நிலை பயிற்சி. பதினெட்டு சித்தர்களும் என்னதான் கூறுகிறார்கள்? வாருங்கள் பயணிப்போம். நற்பவி அனைவரும் சுபம் உண்டாகட்டும்.
ஸ்ரீ மகாகுரு.
தட்சிணாமூர்த்தி கூறிய கிரியாவின் முதல்நிலை பயிற்சி நிலை. சித்தர்கள் பதினெட்டு சித்தர்கள் வந்து நான் முந்தைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். பதினெட்டு சித்தர்கள் வந்து இந்த கிரியாவின் முதல்நிலை பயிற்சி என்னென்ன, பதினெட்டு சித்தர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து நான் பதினெட்டு சித்தர்களும் ஒவ்வொரு சித்தர்களாக நான் வந்து வரும் வீடியோக்களை போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி அவங்கள பற்றி அவங்களுடைய வரலாறுகள், அதுக்கப்புறம் வந்து இவங்க என்னென்னலாம் விஷயம் பார்த்தாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் இவங்க வந்து செஞ்சாங்க அப்படின்றத வந்து இன்றைக்கி அவர்களுடைய பாட்டோட நம்ம வந்து பார்க்கலாம். தேவர்கள் முதல் ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள், யோகிகள் ஆகிய அனைவருக்கும் மகா குருவாகவும் நான்கு வேதங்களும் பொருளானவரும் ஆதி சித்தனாகிய ஈசனானவரும் தேவ குருவுமாகிய வடக்கு நோக்கி அமர்ந்திருந்து கடுந்தவம் இயற்றும் கோடான கோடி தவசிகளின் தவத்தை ஏற்று அருள்பாலி அருள்பாலிப்பதற்காக தென்புறம் நோக்கி அவர்களை பார்த்தபடி கல்லால மரத்தின் கீழ் நால்வருடன் அமர்ந்து இருக்கும் கருணை கடலான தட்சிணாமூர்த்தியானவர். இவ்வுலகத்தில் சித்தர்களின் வாழ்வு செழிக்கும் பொருட்டு பதினெண் சித்தர்களும் எண்ணிலடங்காத முனிவர்களும் நவகோடி ரிஷிகளும் தங்களுடைய ஜீவ காருண்யத்தால் எழுதப்பட்ட அநேக நூல்களெல்லாம் குரு நூலாகிய தட்சிணாமூர்த்தி மெய்ஞான திருமந்திரம் எனும் அதி அற்புதமான நூலில் பலவிதமான யோகம், ஞானம், கற்பம், மருத்துவ ஜாலம், பூஜை மார்க்கங்கள் ஆகியவற்றை பற்றி கூறியுள்ளார். இந்த நூலில் கிரியா யோக பயிற்சியின் உண்மையினை சில பாடல்களின் அதி அற்புதமான முறையில் கூறியுள்ளார். அந்த அற்புதமான பாடல்களையும் அந்த பொருள்களையும் இங்கு அடுத்ததாக கூறுகிறேன். ஞானம், அதாவது இந்த பாடல் பற்றி சித்தர்கள் என்ன கூறியிருக்காரு தட்சிணாமூர்த்தி அப்படின்றது வந்து அந்த இறைவனாகப்பட்டவங்க வந்து என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க சித்தராகப்பட்டவங்கெல்லாம் வந்து அப்படின்னு பார்க்கும்போது சித்தர்களுடைய பாட்டு ஒரு பத்து வரிகள் பார்க்கலாம். காணுனி இப்படியே வித்தை போல காட்டிய இறையாதே கல் என்பார், காணுனி இப்படியே கண்டு பார்த்தால் கருவான வித்தைதனை காட்ட வேண்டாம், காணுனி வித்தைதனை காயுமாகும், கண்ட கண்ட வேலையெல்லாம் முன்னாலாகும், காணுனி இப்படியே எறிந்தாயாகில் கைலாய பராபரத்தை காணலாமே, கைலாய பராபரந்தான் நெங்கேயாகில் கண்டது மேலையடா உச்சிக்கு கீழே மயிலான சோதியடா, நெற்றி மையம் வாய்ப்போட்டால் அறுத்தாக்கால் மாலான் பாரு, வாயிலாக சொல்கிறேன் கேளு கேளு, பராபரிக்கும் தெரியாது பரிவாய்ப்பாரு. மயிலான வேறெடுக்க வகையுண்டானால் வாதமெல்லாம் மாடுமடா வகையை கேளு. நாடான இப்படியே மெய்ஞான மூர்த்தி நாடினார் ரெந்தனுக்கு எப்படியாகில் இடனுள்ள தோரையப்பா சிற்பரமுமாகும். இடது சுழி நயனமப்பா தற்பரமுமாகும். படினமுள்ள வலது சுழி நயனப்பா பாங்கான முப்புறந்தான் பாரு பாரு. கடினமப்பா இது வரிந்து கொண்டு நிற்போர் காணாது கடினமெந்த கடினந்தானே. முத்தியே வேணும் என்றார் கருவைப்பேணு முதலான தீட்சையிலே எல்லாமாகும். வித்தில்லா மரணமுண்டோ மைந்தர் கேளிர். வீணாக போகாதே எயர்ந்திடாதே புத்தியுண்டு புத்தியடா உந்தனக்கு சொல்லிவிட்டேன். பொருந்தினேன் மெய்ஞான பூட்டையெல்லாம் அத்திமுகன் பாதம் தொழுது போற்ற அருளுண்டாம் பராபரத்தை அறியலாமே அப்படின்னு சித்தர்களோட பாடல் வந்து இப்போ நான் பாடியிருக்கிறத கேட்டால் உங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமான இந்த பாடலை கேட்க கேட்க கேட்டுக்கிட்டே இருக்கும். இதில் வந்து நிறைய மறைப்பொருள் மறைஞ்சிருக்கு. கேட்க கேட்க கேட்டுக்கிட்டே இருக்கும் போல இருக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த யோக பயிற்சியினை யாருக்கும் கூறாதே, இந்த பயிற்சியினை சித்தி செய்வதன் மூலம் எல்லா வேலைகளும் சித்தியாகும் என்றும் பராபரம் என்றும் பரம்பொருள் என்றும் யோகிகளால் கூறப்படும் அதிவஸ்துவான ஆன்மாவின் இருப்பிடம் எங்கே என்றால் தலை உச்சியின் கீழேயும் கழுத்துக்கு மேலேயும் உள்ள நெற்றியின் நடுமையத்தில் உள்ளது என்று, இந்த பூட்டை திறப்பவர்கள் சித்தர் நிலையை அடைவார்கள் என்றும், இதை அறிந்தவர்க்கு சிதம் சிற்பரம் என்றும் தற்பரம் என்றும் முப்புறம் என்றும் கூறப்படும் இடது விழி வலது விழி சுழிவிழி இம்மூன்றின் மூலம் தான் அறிய முடியும் என்றும், இந்த பயிற்சியானது மிகவும் கடினம் என்றும் அறிந்து செய்தால் இந்த இந்த முதல் இச்சையிலேயே எல்லா நிலையையும் அறியலாம் என்றும் புத்தியுடன் உனக்கு பூட்டு திறக்கும் முறையினை கூறிவிட்டேன் என்று புரிந்து கொண்டு அந்த எல்லாம் வல்ல இறைவனின் பாதங்களை தொழுது போற்று வாயாவின் அவன் அருளால் பராபரமான ஆண்டு நிலையை ஆன்ம நிலையை அறியலாம் என்று கூறுகிறார். இந்த சித்தர்களோட பாட்டில் வந்து எவ்வளோ அற்புதம் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். அதாவது பதினெட்டு சித்தர்களுமே இந்த இறைவன் அடையக்கூடிய அந்த அற்புதமான அந்த வழிகளையும் தியானங்களையும் பாதங்களையும் இப்படி ஒரு கடுமையான ஒரு பயிற்சி செய்து தான் அவங்க வந்து அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை வச்சு அவங்க பயங்கரமான சித்து வேலைகளும் பண்ணியிருக்காங்க. நவ நவ கிரகங்களையும், அதாவது நவ கண்ட யோகம் என்று சொல்லக்கூடிய உடல் உள்ளே தனியே கை கால்களை பிரித்து ஒட்டக்கூடிய அந்த சித்து வேலைகள் மட்டுமல்ல, கூடு விட்டு கூடு பாயும் அந்த அற்புதமான அந்த கலைகள் மட்டுமல்ல, ஞான திருஷ்டி என்று சொல்லக்கூடிய சொல்ல சொல்லப்படும் அந்த ஒருவர் என்ன செய்கிறாங்கன்ற விஷயத்தை ஞான திருஷ்டி மூலியமே வந்து உணரக்கூடிய விஷயம், சூட்சுமமாக இங்கே பரபிரம்மத்தோட தொடர்பு கொண்டு அவங்களுடமே ஒன்றி இருக்கிற அந்த பிரபஞ்சத்தோடவே ஒன்றி இருக்கிற அந்த அற்புதமான அந்த கலைகளை பற்றியும் இவங்க அற்புதமாக செஞ்சு சித்தி அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மக்கள் கலியுகத்தில் பயணிக்கிற இறைவனை வந்து சேர்ந்து அடையணும், இறைவனை வந்து இறை வழி அடையணும் அப்படின்றதுக்காக, நறு எல்லாமே நற்கதி அடையணும் அப்படின்றதுக்காக நமக்கும் வந்து இந்த அற்புதமான அந்த கிரியை யோகத்தை அருளியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வரக்கூடிய பதிவுகளில் பதினெட்டு சித்தர்களும் அப்படி அந்த பாடல்களின் அற்புதமான அந்த வரிகளையும், இந்த முக்தி அடையக்கூடிய அந்த அற்புதமான பிறவா நிலையை பெறக்கூடிய அந்த அற்புதமான விஷயங்களையும் இன்னும் வரக்கூடிய வீடியோவில் அந்த என்ன எனக்கு என் அறிவு கெட்டன ஒரு சிறு சிறு துளி, அந்த சிறு சிறு தூசி போன்ற ஒரு விளக்கங்கள் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம வந்து எல்லாரும் ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்போம். அது என்ன விஷயம்னா, தியானம் பண்ணும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள். தியானமாக இருக்கட்டும், யோகமாக இருக்கட்டும், இல்லை வந்து இறைவனை சென்றடையக்கூடிய அனைத்து விதமான பயிற்சிகளாக இருக்கட்டும், நாம் வந்து ஒரு விதமான ஒரு மாயைக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருப்போம். என்ன தான் ஒரு மாயையிலேருந்து வெளிப்பட்டு வரணும் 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 முயற்சி பண்ணாலும் வர முடியாது. என்ன காரணம்னா, அதற்கான ரகசியங்கள் உடைக்கப்படாத வரையில் அது அப்படியே தான் நம்ம மாய சுழற்சியில் சுழந்திருக்கணும். எல்லாம் மாயை, இந்த உலகத்தில் இருப்பது அனைத்தும் மாயை, நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் மாயை. ஏன் நமது உடலும் மாயை தான். மாயை இல்லாத ஒன்று எங்கே? மாயை இல்லாத ஒன்று ஒன்று வந்து எங்கே இருக்குது? அது எங்கே இருக்கணும்? அதை எவன் தேடுறது? அதை எவன் அறியறது? எவனால் அறிய முடியுமோ அவனால் மட்டுமே அறிய முடியும். அதுவே முக்தி, அதுவே மோட்சம், அதுவே சாயுட்ச நிலை, அதுவே அமிர்த நிலை. அது அதுவாகவே வந்து செயல்படும். அது என்ன? அது அதற்கே தெரியும் அது என்னவென்று. பஞ்சபூதங்கள், பஞ்சபூதத்தின் இயக்கங்கள் பஞ்சபூதத்துக்கு மட்டுமல்ல, மனித உடலுக்கும் பொருந்தும். மனித உடலில் இருப்பதும் பஞ்சபூதங்கள். எங்கே இருப்பதும் அங்கே இருப்பதும் அனைத்தும் மறைமுகம், சூட்சுமம், ரகசியம். இது என்ன ஒரு புரியாத ஒரு விஷயங்களா இந்த மாதிரி சொன்னால் தெளிவாக புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னா, நமது உடல் பஞ்சபூதங்கள் உருவானது. இது வந்து எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, எல்லாரும் கேட்டிருப்பாங்க. புதுசாக ஏதாவது சொன்னால் நல்லா இருக்குமே இன்ட்ரெஸ்டிங்காக அப்படின்னா, நமது உடலுக்குள் இருப்பது நிரந்தரமான ஒன்று என்ன? உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, அது தன்னுடைய ஆன்மா, உயிர், ஜீவன், அணு அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் மாயை. எந்தெந்த விஷயங்கள் மேலே எல்லாம் மாயை, எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படின்னு வந்து நீங்கள் வந்து என்னைக்கு வந்து உணர்றீங்களோ அன்னைக்கு வந்து நம்மளால் உருவான அனைத்து விஷயங்களும் கரைந்து மறைந்து காணாமல் போயிட்டு, அதால் பல ஆயிரம் ஆன்ம சாகரங்களை, ஆன்ம பல ஆயிரம் ஆன்ம உயிர் உயிர் அணுக்களை ஈர்க்கக்கூடிய மகா பெரும் ஆற்றல் நம்ம உடம்பு, நம்முடைய ஆன்மாக்கு உருவாகும். அதுதான் வந்து இந்த கிரியாவினுடைய பெரிய வைரவாள் மகா, அதாவது ஒரு இங்கிலீஷில் சொல்லப்போனால் ஃபார்முலா அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஃபார்முலா இருந்தால் ஒரு ஒரு முழு சம்மை போட்டு முடிக்க முடியும், ஒரு கணக்கை போட்டு முடிக்க முடியும். அந்த மாதிரி தான் இது மகா சூத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து நே தினமும் நீங்கள் எல்லோரும் தியானம் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் அது உங்களுக்கே தெரியாது. எப்போ எங்கே எவரால், எப்போ எங்கே எவரால் அப்படின்றாங்களோ அப்போது அங்கே அவராலே அது வந்து தியானம் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. யாருன்னா எங்கிருந்து இந்த இறை ஜோதி வந்துச்சு நம்ம உடலுக்கு, அது வந்த இடத்துக்கு முன்னாடி என்ன, எங்கே யார்கிட்ட இருந்துச்சு, என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, என்னவா இருந்துச்சு, அதுவும் தியான நிலையில் இருந்தது தான். அதுவும் தியானமாக இருந்து பஞ்சபூதமாக இருந்து பஞ்சபூதம் நம்ம உடலுக்குள்ள அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உண்டு அப்படின்ற மாதிரி நமக்கு நம்ம நமக்குள்ளே வந்து அண்டத்தில் உள்ள அனைத்துமே பிண்டத்தில் உண்டு அப்படின்னு சொன்னது சித்தர்களுடைய அந்த உண்மையான விஷயம் மட்டும் இல்லை. பெரியோர்கள், என்னுடைய நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய என்னுடைய சூட்சும குருமார்கள், நான் சொன்னது எப்பயுமே அவங்க சொன்னது அத்தனையுமே வந்து ஒரு காலத்தில் நான் நம்பாதவன் தான். ஆனால் வந்து தனக்குள்ளே தான் எப்போ நான் என்ன அறியாமல் நம்ம பதினஞ்சு இருபது வருஷமாக பயணிக்க ஆரம்பிச்சோன்னா ஆன்மீகத்தில், இறை இறை பயணத்தில், அந்த தியானத்தில், அப்போது வந்து ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு விஷயம் எது எதெல்லாம் இல்லைன்னு சொன்னால் அதெல்லாம் இருக்குது இருக்குன்ற ஒரு ரிசல்ட் வர ஆரம்பிச்சிச்சு. நான் இறைவனுடைய நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற அந்த ஜோதி எப்படி இருக்கும், அந்த ஆட்டம்ஸ், அதாவது அணு அணு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு என்னுடைய அந்த உயிர் வந்து எப்படி இருக்கும் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க ஜோதி வடிவு ஜோதி வடிவு. ஆமாம், ஜோதி வடிவு தான். அந்த ஜோதி வடிவை உடைச்சா எத்தனை கோடி அணுக்களாக பிரியும், அத்தனை கோடி அணுக்களும் அண்டம் தான். அந்த அண்டத்தில் இருக்க தூசிலேருந்து ஒரு தூசியிலேருந்து அந்த ஒரு தூசியை பொ பிளந்து பார்த்தா அந்த தூசியிலேருந்து வந்தது தான் நம்ம அணு. இதெல்லாம் என்னுடைய சுத் சித்தர்களான நம்ம மனதுக்குள் மானசீகமாக குருவான ஏற்கப்பட்ட சூட்சும குரு உணர்த்தின ஒரு அற்புதமான ரகசியங்கள். அந்த அணுக்கள் எப்படி இருக்குன்னா ஓவல் ஷேப், அதாவது லிங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பன் சிவன் ஆகப்பட்டவர் லிங்க வடிவமே இருக்கும். அந்த லிங்க வடிவமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய உயிர் தான், நம்முடைய ஜீவ அணு தான், நம்முடைய ஜீவ அணு தான் அது. அந்த லிங்க வடிவம் உலகத்தில் எங்கன்னா தோண்டி, எந்த மூலையெல்லாம் தோண்டு தோண்டி எடுக்கப்படுறது என்ன அணு? என்ன அணு? அந்த சிவனாகப்பட்டவன் ஜோதி லிங்கம் எங்கேயும் எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். நடராஜராகவும் கிடைக்கும். அற்புதங்கள், அதிசயங்கள், சுயம்பு லிங்கம். அந்த அந்த ஓவல் ஷேப், அந்த ஓவல் வடிவம், அந்த ஷேப்புக்காக நான் எக்ஸாம்பிள் சொன்னேன். அதுதான் நம்முடைய ஆட்டம்ஸ் அணு. நம்முடைய அணு வந்து எப்படி வேணாலும் வடிவம் உருவமாறும். அதனுடைய தியானத்தில் பயணிக்க பயணிக்க தான் நீங்கள் வந்து அதனுடைய நிறத்தை உணர முடியும். முதல்ல நம்மளுடைய ஏழு சக்கரங்களை பார்த்துருப்பாங்க. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், சுவாதி, சுவாதிஷ்டானம், ஆக்ஞை, தூரியம் அப்படின்னு பல வரிசையாலான ஏழு சக்கரங்களை பற்றி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம உடம்புக்குள்ளே கோடிக்கணக்கான சக்கரங்கள் இருக்குன்னு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஆனால் எனக்குமே தெரியாது தான் என்னோடய சூட்சும குரு எனக்கு உணர்த்தினது. ஏழு சக்கரத்தை பற்றியே நீ பெருசாக பேசிகிட்டு இருக்கே, உன் உடலில் பின்னாடி உடம்புக்கு பின்னாடி இருந்து யாராவது ஒரு சிறு ஸ்டிக்கு, அதாவது குச்சின்னு வச்சுக்கோங்க, அந்த குச்சியில் லைட்டாக உடம்பு மேலே இப்படி டச் பண்ணாலுமே நீ உணர முடியும். அதுவே ஒரு சக்கரம் தான், அதுவே ஒரு உயிர் அணு தான், அதுவே ஒரு உயிர் எண்ணங்கள், அதுவே உயிர் உணர்வு தான் அப்படின்றாங்க. அப்போ பார்த்துங்க, முக்கியமாக சொல்லப்போனால் எல்லாமே ஒரு மாயை தான். உடல் வந்து நீ எத்தனை கோடி வருடம் இருக்குன்னு நினைக்கிறீங்க, எல்லாம் மாயை, கொஞ்ச நாள் முடிஞ்சிடும், அவ்வளோதான், மறைஞ்சு காணாமல் போயிடும். அப்போ நமக்குள்ளே இருக்கிறது என்ன? பிரம்ம நிலை, அந்த இறை சக்தி. அது வந்து எந்த நினைவில்லாத ஒன்று, எந்த ஆசை இல்லாத ஒன்று, எந்த உணர்வு இல்லாத ஒன்று. அப்படி இருக்கும்போது வந்த இடத்துக்கு திரும்பி போகும்போது அப்படி தான் அது எப்படி தான் வந்துச்சோ அது அப்படி தான் போகும் திரும்ப. ஆனால் வந்து நம்ம செய்த கர்ம வினைகள், நல் பலன்கள், துர்பலன்கள், இதை பொறுத்து தான் அது வந்து தன்னுடைய ஆன்மாக்குள்ள ஒரு சேவிங் கேலக் கேலக்ஸி, அதாவது ஒரு மெமரி, ஒரு பதிவுகளாக எடுத்துகிட்டு போகும். அப்போ இறைவன்கிட்ட சேரும்போது போய் சேரணுன்னா பரிசுத்தமாக போனால் மட்டும்தான் முடியும். அப்போது பாவங்களை சேர்த்துட்டு போனால் மீண்டும் பிறவி எடுத்து அதை கழிக்கக்கூடிய அந்த கர்ம வினைகள், மறையக்கூடிய விஷயங்கள் நம்ம வந்து பயணித்தா மட்டும்தான் முடியும். பல வலிகள், பல வேதனைகள், பல துன்பங்கள், பல அடிகள், பல உதைகள், இதெல்லாம் கடந்தால் தான் எல்லா சித்தர்களும் குருமார் யோகிகளும் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா வலிகளை தாங்கி தான் கடந்து போயிருப்பாங்க. அவங்களுடைய அனுபவங்களை கேட்ட சாதுக்களையும் சரி, அவங்களுடைய அனுபவங்களை கேட்டால் சொல்லுவாங்க, இறைவன் எங்கே, இறைவன் எங்கே, பஞ்சபூதங்களாய் இருப்பவனே இறைவன். பஞ்சபூதங்களாக மட்டும் இல்லை, நீங்கள் பார்க்கக்கூடிய காற்றே கண்ணுக்கு தெரியாத ஒன்று தான், அது எல்லாமே இறைவன் தான். நம்ம சுவாசிக்கிறதுக்கு அவன் உணவாகவும் இயக்கங்களுக்கு நம்ம உறங்கிட்டா வந்து இயக்கங்கள், உடல் இயக்கங்கள் அனைத்தும் வந்து உறங்கும் போது இறப்பவர்களும் கோடி, கண் விழித்து இருந்தே கொண்டு இறப்பவர்களும் கோடி. கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எப்பேற்பட்ட மரணமாக இருந்தாலும், எத்தனை வகை மரணமாக இருந்தாலும் சரி, உறக்கத்திலையும் நடந்திருக்கு, சில விபத்துகளையும் நடந்திருக்கு. எல்லாம் ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இருக்கும். ஆனால் அது பின்னாடி இருக்கிற அந்த அந்த ஞான நிலை, அந்த வந்து பின்னாடி இருக்கிற அந்த சூட்சுமங்கள், அது யாராவது ஒரு ஞான முக்தி அடைஞ்சவங்க, இல்லை வந்து ஒருத்தர் யாராவது ஞானம் அடைஞ்சவர், அவங்களுடைய ஃபீட்பேக் சொன்னால் ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா அங்கிருந்து கடந்து வந்திருக்கோம், அங்கிருந்தே போயிருக்கோம், அங்கிருந்து கழிக்க வந்திருக்கோம், அங்கேருந்து கழிச்சு முடிஞ்ச பின்னாடி போயிருக்கோம். இதெல்லாம் சூட்சுமம் தான், ரகசியம்தான்.
எந்த விஷயங்களையும் வந்து பயணிக்கும் போது ஜாக்கிரதையாக பயணிக்கணும். நாம் நாவினால் கூறப்படும் வார்த்தைகள் பார்த்து சொல், செயல், இயக்கம் பார்த்து இடமறிந்து பேசணுன்றது என்னுடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு வார்த்தை. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சூட்சமான விஷயங்கள் வரக்கூடிய வீடியோக்களில், வரக்கூடிய பதிவுகளில் நான் உங்களுக்காக என்னால் முடிஞ்ச ஒரு சில ரகசியங்களும் சூட்சுமங்களும் வரக்கூடிய பதிவில் சித்தர்களின் அற்புதமான மூலிகை விஷயங்களும் வரக்கூடிய பதிவில் நான் பதிவிடுறேன். பயணிப்போம், கர்ம வினைகளை கடந்து கர்ம வினைகளை கழித்து இரவு பிறவா நிலை, இரவா நிலை, முடிந்தவரையில் இரவா நிலையை அடையவிட்டாலும் இறைவனிடத்தில் நமது மனதை பறிகொடுத்து இறைவனிடத்தில் உறைந்திருப்போம். எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து பிரம்ம நிலை, அதாவது உறங்கும் போதே நீங்கள் தியானம் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அதுக்கான ஆற்றலை உறிஞ்சிக்கும். அதுதான் அது ஒரு விதமான ஒரு மூச்சு பயிற்சி. ஒரு கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட ஆள் தூக்கத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அறியாமே வாசி யோகா கதி ஓட ஆரம்பிக்கும். அது வந்து ஒரு வினாடி இழுத்தாவே பிரபஞ்ச சக்தியை ஒரு மாதத்துக்கு உண்டான அந்த பார்வை, பேச்சு திறன் எல்லாமே அந்த ஆற்றலை உறிஞ்சிக்கும். அந்த கதி ஓடும்போது நீங்கள் கவனிச்சிருக்கோம். ஆனால் உயிர், உள்மனம், வெளிமனம், ஆழ்மனம், ஆழ்மனமானது கண்டிப்பாக கவனிக்கும். உயிர் உள்ளே இருக்கிறது வந்து எல்லா இயக்கங்களும் பார்த்துக்கும். அப்படி இருக்கும்போது அந்த கதியை நீங்கள் ம கவனிச்சிருப்பீங்க எப்பயாவது. தூங்கும்போது அப்படியே ஒரு விதமான காற்று, அது வந்து ஒரு ஸ்மூத்தான ஒரு ஒரே ஒரு வாசி இழுத்து இறக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமான மூச்சு அது. அதுக்கப்புறம் அதே கதி ஓடாது. ஒரு ஒருத்தருக்கு ஒரு வாட்டி ஓடி இருக்கும், ஒரு ஒருத்தருக்கு வந்து பத்து பத்து மூச்சு நிலை, பதினாறு மூச்சு நிலை. அது வந்து அவ்வளோ உணர முடியாது, ஆழ் தூக்கத்தில் உணர முடியாது. சூட்சும குரு உதவிகள், குருமார்கள் உதவிகள், இந்த தியானத்தில் இருக்கிற அந்த ஆராய்ச்சி நிலையில் இருக்கிறவங்க அவங்களாம் வந்து ஈஸியாக உணர்ந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தியா நீங்கள் அந்த மாதிரி உறக்கத்தில் ஆழ் தூக்கத்தில் இருக்கும்போதும் சில விஷயங்கள் குருமார்கள் கனவுல வந்து உங்களுக்கு அந்த உயிர் உயிர் அணுக்களான அந்த ஆட்டம்ஸ் கூட அவங்க வந்து சில விஷயங்கள் பரிந்துரைப்பதும் சிலருக்கு நடந்திருக்கலாம். அது மட்டும் இல்லை, கனவுகளும் ப சிலருக்கு வந்திருக்கலாம். மன எண்ணங்களால் இல்லை வேறு ஏதாவது விஷயங்களால் வந்திருக்கலாம். ஆனால் சம்பந்தமே இல்லாத ஒரு கனவுகள் வர்றது வந்து ரொம்ப விசித்திரம். சித்தர்கள் இந்த காவி உடையில் வந்து நமக்கு வந்து வயசானவங்க போல் இந்த மாதிரி பேசுகிறது, நம்ம கூட நம்மளோட உயிர் உயிர் அணுவுடன் பேசுவது, இதெல்லாம் வந்து குருமார்களுடைய சூட்சுமம். எனக்கு சொல்லிக் கொடுத்த என்னுடைய சூட்சும குருநாதர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் உணர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தன் பிரம்ம பிடிச்ச மாதிரி இருப்பான், ஏதோ யோசிச்சுட்டு இருப்பான், திடீர்னு நம்ம எல்லாத்தையும் தன்னை மறந்து எங்கேயோ பார்த்துட்டு இருப்பான். ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க, ஏது செஞ்சுட்டு இருக்க, எதுவுமே இப்போ எங்கடா பார்த்துட்டு இருக்க, அவனை உடம்பை ஆட்டி உலுக்கி ஆ சொல்லுங்க அப்படின்னுவோம். அதுதான் வந்து பிரபஞ்சத்தோட அந்த பரபிரம்மத்தோட ஒன்றி தன்னை உடலை மறந்து உயிரை மறந்து சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் மறந்து நாம் எங்கே இருக்கோம் எல்லாத்தையும் மறந்து அவங்கள வந்து அந்த இறை சக்தியோட அந்த ஒரு லிங்க்ல இருக்கிறது தான் அந்த பிரம்ம நிலை. அது மட்டும் இல்லாமல் பிரம்ம நிலையில இன்னும் பல வகைகளை பிரிக்கலாம். இன்னும் வரக்கூடிய பதிவுகளை நான் சொல்கிறேன். அப்புறம் அவங்க கூப்பிட்ட பின்னாடி தான் நம்ம வந்து திரும்பி பார்ப்போம். என்னடா அசையாமல் நின்றுட்ட, என்னடா யோசிச்சுட்டு இருக்க, பிரம்ம பிரம்ம பிடிச்ச மாதிரி ஆயிட்ட அப்படின்வாங்க. பார்த்துருப்பீங்க. அதுதான் அந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கும் இந்த இறை சக்திக்கும் நம்முடைய உயிர் ஆற்றலுக்கும் தொடர்பு. இப்படி தான் சித்தர்கள் வந்து தன்னுடைய எண்ணங்களை பதிவுகளை இங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த காலத்திலே வேறு ஒரு ஒருத்தருக்கு டெலிபதி அப்படின்னு சொல்லுவாங்க, அது பேர். இங்கிருந்து அந்த எண்ணங்களை த தாட்டை அனுப்புவாங்க, அவங்க கேட்ச் பண்ணிப்பாங்க. ரிசீவ் பண்ணுறக்கூடிய அந்த பயிற்சி அவங்களும் அதே நிலையில் அதே ஃப்ரீக்வன்சியில் இருந்தால் தான் ரிசீவ் பண்ண முடியும். ரிசீவ் பண்ணிக்கிட்டு ஆமாண்டா உடனே வந்து கால் பண்ணுவாங்க. இப்போ தான் நான் நினச்சேன் கால் பண்ணிட்டேன், இப்போ தான் நான் நினச்சேன் எதிரில் வந்துட்டேன், இப்போ தான் நினச்சேன் இதோ இப்போ பேசிட்டேன் அப்படின்னுவாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி ரகசியங்கள்லாம் எப்படி நடக்குதுன்னா, இது வந்து மொபைல் இல்லாத காலகட்டத்தில் தன்னுடைய எண்ணங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ண செய்யப்பட்ட சித்து ஒரு சித்து வேலை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து சித்து வேலை மட்டும் இல்லை, ஒரு அற்புதமான ஒரு ஞான நிலைன்னு சொல்லலாம். இயற்கையாகவே நடக்கும். எல்லாருக்குள்ளேயுமே வந்து இறை ஒளி இருக்குது. எல்லாருமே வந்து இறைவனை அடையக்கூடிய அந்த அற்புதமான ஒரு ஆற்றல் உடம்புக்குள்ளே இருக்குது. நம்ம பயணிப்போம். முடிந்த வரையில் அடுத் மற்றவர்களுக்கு துன்பம் எனும்போது முடிந்தால் உதவி செய்யுங்கள், உபதிரவம் செய்யாமல் விலகிக் கொள்ளுங்கள். பசி என்று வரும்போது அது உயிரற்ற ஜீவனாக இருந்தாலும் சரி, உயிருள்ள ஜீவனாக இருந்தாலும் சரி, துன்புறுத்தக்கூடாது, அவதூறு கூறக்கூடாது. நடப்பதை பார்த்து நம்மால் முடிந்த உதவிகளை செய்யலாம். இறைவன் எங்கே ஒளிஞ்சிருக்கான் அப்படின்னா, பசின்னு வர்றவங்களுக்கு பண உதவி ஒரு பக்கம் இருந்தாலையும் அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கும்போது அந்த மாதிரி இடத்துல தான் இறைவன் வந்து கண் விழித்து பார்ப்பான், திரும்பி பார்ப்பான். அங்கே தான் இறைவன் ஒளிஞ்சிருப்பான். அப்போ நமக்கு ஏற்படுற மன சந்தோஷத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனம் புரியாத மன சந்தோஷம் ஏற்படும். அது மாதிரி கிரியா யோகம் உனக்குள் ஒரு பயணம். அனைவரும் வாழ்விலும் சுபம் உண்டாகட்டும். மீண்டும் நல்ல பதிவுகளுடன் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.